சரி, இதுக்கு அப்போ என்னதான் தீர்வுன்னு ஏற்பட்ட கேள்வி இருக்கும். யூஜி ஆல்ரெடி ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? ஒன்னு, ரெண்டு தீர்வு நான் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தீர்வு இருக்கு. ஒன்னு, இனிமே அண்டர் கிராஜுவேஷன் லெவல்ல கிரிமினாலஜி டிகிரி எந்த காலேஜ்லயும் ஆஃபர் பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுக்காதீங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே,
ரெண்டாவது, சிலபஸ் அட்லீஸ்ட் ரீவேம் பண்ணுங்க. சிலபஸ் ரீவேம் பண்றதுல உள்ள பிரச்சனை என்னன்னா, மற்ற அண்டர் கிராஜுவேஷன் டிகிரி முடிச்சுட்டு வர்ற பசங்க அஃபெக்ட் ஆவாங்க. இப்போ நீங்க யூஜி கிரிமினாலஜி படிச்ச பசங்களும் யூஜி கிரிமினாலஜி படிச்ச பசங்களுக்கு நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணணும்னு நீங்க சிலபஸை கொஞ்சம் ரீவேம் பண்றதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா, வேற அண்டர் கிராஜுவேஷன் டிகிரி படிச்சுட்டு கிரிமினாலஜி வர்ற பசங்க வந்து அஃபெக்ட் ஆவாங்க. அவங்களுக்கு வந்து சில ஃபண்டமெண்டல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிடைக்காம போயிடும். ஸ்ட்ரெயிட்டாவே அவங்க ஸ்பெஷலைஸ்டு பேப்பர்ஸ் மட்டும் படிக்க படிக்கிற மாதிரியான சூழல் ஏற்படும். இது ரெண்டாவது. மூணாவது என்னன்னா, நீங்க யூஜி கிரிமினாலஜி டிகிரி நீங்க வச்சுதான் ஆவீங்கன்னா பிஜி கிரிமினாலஜி டிகிரியோட அந்த எலிஜிபிலிட்டி குவாலிஃபிகேஷனை மாத்துறதுக்கான சூழல் உருவாகும். யூஜி டிகிரி முடிச்சிருந்தாதான் பிஜி டிகிரி கிரிமினாலஜி படிக்கணும் அப்படின்ற இது நீங்க கொண்டு வந்தாதான் நீங்க அந்த பேலன்ஸ் பண்ண முடியும். யூஜில இருக்கிற அந்த படிச்ச விஷயத்தையும் பிஜி லெவல்ல இருக்கிற அந்த கொடுத்து இது பண்ண முடியும். நம்ம என்ன சொல்றதுன்னா, இந்த ரெண்டா ரெண்டாவது சொன்னது மூணாவது சொன்னது வந்து கண்டிப்பா பண்ணக்கூடாது. அது வந்து செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் அதை பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ஆனா அது அது அதான் இப்ப நம்ம இவ்வளவு பேசியிருந்தோம். சப்ஜெக்டை இன்டகிரேட் பண்ணணுன்றதை நம்ம அதுதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இவ்வளவு நேரமா.
ஆமா, அதை பண்ணக்கூடாது. அதனால பண்ண வேண்டியது என்னன்னா அதனால பண்ண வேண்டியது என்னன்னா இனிமேலாவது யூஜி டிகிரி கிரிமினாலஜி இருக்கிறத வந்து புதுசா கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டு பிஜியை மட்டும் நம்ம ஆஃபர் பண்றது ஒரு better better way of contributing to criminology இருக்குன்றது என்னோட ஃபீல். அதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நிறைய பேர்ட்ட இருக்கும். அது அவங்கவுங்க கருத்துக்கு நம்ம மதிப்பளிக்கிறோம். ஆனா இது சொல்லுங்க சொல்லுங்க
ஒரே விஷயம் தான் ஜி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ நம்ம இன்னும் மற்ற காலேஜஸ்ல அண்டர் கிராஜுவேட் லெவல்ல அண்டர் கிராஜுவேட் கிரிமினாலஜி ஆஃபர் பண்ணாம இருக்க இருக்கிறோன்றதை விட இப்போ ஆல்ரெடி இருக்கிறத ஸ்ட்ரீம் லைன் பண்ணாலே நிறைய காலேஜஸ் வந்து எலிஜிபிளே ஆகாது அண்டர் கிராஜுவேட் லெவல் வந்து வந்து ப்ரொவைட் பண்றதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் லாஸ்ட் வீக் போய் சில காலேஜஸோட வெப்சைட்ல போய் பார்த்தேன். இப்போ கிரிமினாலஜி செல்ஃப் ஃபினான்ஸ் கோர்ஸ்ன்றதுனால ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்றது வந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு கோர்ஸ் இருக்குன்னா அதுல ஒன்னு கிரிமினாலஜியும் இருக்கு. பிளஸ் இதுல யார் எத்தனை ஃபேக்கல்டிஸ் ஒர்க் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் நிறைய காலேஜஸ்ல ஒன்னு ஒன்னு ரெண்டு தான் ஒர்க் பண்றாங்க.
கரெக்ட், உண்மைதான்.
அந்த ஒரு ஃபேக்கல்ட்டியும் பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட பேரை தவிர அவங்களோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன, அவங்களோட அண்டர் கிராஜுவேட் லெவல் என்ன, அவங்களோட போஸ்ட் கிராஜுவேட் லெவல் என்ன, அவங்க வந்து நெட்டு கிளியர் பண்ணிருக்காங்களா, அவங்க டீச்சிங்க்கு எலிஜிபிளா அப்படின்ற எந்த இன்ஃபர்மேஷனுமே அவங்க ப்ரொவைட் பண்ணல, கரிக்குலமும் ப்ரொவைட் பண்ணல, எதுவுமே ப்ரொவைட் பண்ணல. ஸோ இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஒரு இப்போ நீங்க ப்ரிடாமினன்ட்டா இப்போ சென்னையிலேயே மொத்தம் ஐ மீன் தமிழ்நாட்டுல ரெண்டு காலேஜஸ் இருக்கு. ஒன்னு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, இன்னொன்னு எம்எஸ் எம்எஸ் யூனிவர்சிட்டி. இப்போ இந்த யூனிவர்சிட்டிஸ் கீழே தான் சில கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்றாங்க. பிளஸ் இப்போ எம்கேயூல வந்து ஆஃபர் பண்றாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த யூனிவர்சிட்டியில இருக்கிற ஃபேக்கல்டிஸ் அவங்க அந்த இன்ஸ்பெக்ஷனுக்கு போறப்போ இல்ல அவங்க ரெகுலேட் பண்ணாலுமே ஒண்ணு இந்த கோர்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆக சான்சஸ் இருக்கு, இல்லைன்னா ஆல்ரெடி இருக்கிற அந்த பெர்மிஷனை வந்து நம்ம கேன்சல் பண்ணிட்டு அந்த கோர்ஸ் அந்த கோர்ஸ் ஆஃபர் பண்ணாம இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதை ரெகுலேட் பண்ணாலே நம்மளுக்கு வந்து பாதி நீங்க சொல்ற இந்த நம்ம பாதி விஷயங்கள் பேசின விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம Criminology கோர்ஸை வந்து ஒரு மணி மேக்கிங் மெஷினாக தான் பார்க்குறாங்க.
ஆமா.
யூஸ்வலாகவே செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸ் எல்லாமே வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கான மாதிரி தான் கோர்சஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. இன்னும் நம்ம Criminology கோர்ஸ்ன்றது அப்படிதான் மாத்திருக்காங்க. ஏன்னா மார்க்கெட்டிங் எல்லாமே நம்ம அந்த ஏற்கனவே அந்த இன்ஸ்டாகிராம் வீடியோ எல்லாம் பேசணுமே, மார்க்கெட்டிங் எல்லாமே வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அந்த கோர்ஸை படிக்க வைக்கிறதுக்கு இருக்கிற மாதிரி தான் அவங்க பண்றாங்களே ஒழிய ஒரு ஒரு சப்ஜெக்டை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்ஹும். ஆமா, காலேஜ் காலேஜ் ஒரு சைட்ல மணி மேக்கிங்கா இருந்தா இப்ப அதை டீச் பண்ற ஃபேக்கல்டிஸுமே இன்னும் அதிக ஆர்வத்தோட இருக்காங்க.
ஆனா ஆல்ரெடி இப்போ
காலேஜை விட இவங்க தான் காலேஜ் ரன் பண்ற மாதிரி அவங்க வந்து இன்னும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸை எம்ப்ளாய் பண்றதுலயா இருக்கட்டும், இல்ல ஜஸ்டிஃபிகேஷன் பண்றதுலயா இருக்கட்டும், இது பண்றதுல இருக்கட்டும், எல்லாமே சொல்றேன். இப்போ நம்ம நம்ம ஏன் இதை நம்ம பேசுறோம்னா நம்ம நமக்கு தெரியுது இதோட ஃபியூச்சரோட பாதிப்புகள் என்ன, இது நமக்கு அடுத்தது வர ஜென்ரேஷன் வந்து எந்த மாதிரிலாம் அஃபெக்ட் ஆக போறோம். ஏன்னா இப்போ நம்ம இப்போ என்னோட இப்போ என்னோட பேட்ச்லயும் உங்க பேட்ச்லயும் எடுத்துக்கோங்க. இப்போ என்னோட பேட்ச்ல நாங்க இருபத்தஞ்சு பேர் நாங்க Criminology படிச்சா எத்தனை பேர் நாங்க இதே ஃபீல்டுலேயே கிரிமினாலஜிலேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னா ரொம்ப ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு ரொம்ப கம்மி தான். மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணாங்கன்னே தெரியல, என்ன ஒர்க் பண்றாங்கன்னே தெரியாது, என்ன ஃபீல்ட்ல ஒர்க் பண்றாங்கன்னே தெரியாது. உங்க பேட்ச்லயும் அதே தான். இப்போ யோசிச்சு பாருங்க, அண்டர் கிராஜுவேட்ல அறுபது பேர் கிராஜுவேட் ஆனா அந்த அறுபது பேர்ல இருந்து எத்தனை பேர் இந்த ஃபீல்ட்ல இருக்க போறாங்க, எத்தனை பேர் மாஸ்டர்ஸ் சேர போறாங்க? ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் அவங்களுக்கு. அதனாலதான் நம்ம வந்து திருப்பி திருப்பி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்,
ஆனா இப்ப இருக்கிற சூழல் பத்தியில அதான் நான் சொல்றேன், இப்ப இருக்கிற சூழல்ல வந்து UG Criminology வந்து கண்டிப்பா வந்து ஸ்டாப்லாம் யாரும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஏன்னா ஆல்ரெடி நிறைய டூரிஸ்ட் போயிருச்சு, நிறைய யூனிவர்சிட்டிஸ் அப்ளிகேஷன் கொடுத்துருச்சு. அதனால வந்து அதை திருப்பி ஸ்டாப் பண்ண முடியாது. வேணா அந்த இண்டிவிஜுவல் காலேஜஸ் வேணா ஸ்டாப் பண்ணும். சில காலேஜஸ்ல வந்து அட்மிஷனே இல்லாம இருக்கும், Criminology கோர்ஸுக்கு வந்து சேர ஆளே இல்லப்பா அப்படின்னு ஏதாவது ஒன்று ரெண்டு காலேஜ் இருந்துச்சுன்னா அவங்க வேணா அந்த அந்த கோர்ஸை வந்து டிஸ்கன்டினியூ பண்ணுவாங்களே ஒழிய கொஞ்சம் மெயின் ஸ்ட்ரீமா இருக்கிற காலேஜஸ்ல வந்து UG Criminology கோர்ஸ் வந்து டிஸ்கன்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனாலதான் நம்ம இந்த வீடியோ என்ன சொல்றோம்னா, Criminology படிக்கணுன்ற அஸ்பிரேஷன்ஸ், ஸ்கூல் முடிச்சுட்டு Criminology படிக்கணுன்ற அஸ்பிரேஷன் யாருக்காவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே போன வீடியோ கூட நீங்க சொல்லியிருப்பீங்க, என்ன Criminology UG முடிச்சுட்டு இப்படி இப்போ படிச்சவங்கன்னா அப்ப என்ன பண்றது அப்படிலாம் கிடையாது. படிச்சவங்க ஓகே, அது நம்ம நீங்க படிச்சிட்டீங்க, அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்க அடுத்த லெவல்ல நீங்க அதை எப்படி ஃபர்தரா உங்களை இம்ப்ரூவ் பண்ண முடியும், உங்க ஸ்கில் எப்படி நீங்க டெவலப் பண்ணிக்க முடியும்.
யோசிக்கணும். அதான் மாஸ்டர்ஸ் லெவல்ல வேற கோர்ஸ்.
மாஸ்டர்ஸ் லெவல்ல நீங்க மாஸ்டர்ஸ் லெவல்லையுமே நீங்க Criminology படிச்சாலும் சரி, இல்ல வேற கோர்ஸ் படிச்சாலும் சரி, நீங்க என்ன படிச்சாலும் UG லெவல்ல படிச்சது எங்கேயாவது அப்ளை பண்ற ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பா.
என்னன்னா நிறைய நேரங்களில் நம்ம அதான் சொல்றோம், திருப்பி திருப்பி நம்ம என்ன சொல்றோம்னா, யூஜில படிக்கிறது, பிஜில படிக்கிறது, நம்ம படிக்கிறது எல்லாத்தையும் எங்கேயாவது அப்ளை பண்றதுக்கு முயற்சி பண்ணணும் சார். ஒரு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை படிச்சுட்டு நீங்க பிஜி வர்றப்போ கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் ஃபீல்ட் போயிட்டீங்கன்னா அந்த அஞ்சு நாலு ஒரு மூணு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணதோட இது என்ன, அது வந்து மாறும். அது வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த சூழ்நிலை மாறலாம், அவங்க ஃபேமிலியோட நிறைய என்வரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கு. ஆனா கூடுமான அளவு கூடுமான அளவுக்கு யூஜி பிஜி என்னென்ன படிக்கிற நம்ம என்னென்ன படிக்கிறோமோ அது எல்லாத்தையுமே நம்மளோட வேலையிலையும் நம்மளோட வாழ்க்கையிலையும் அப்ளை பண்ற மாதிரி ஒரு அந்த படிப்பை படிக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட எதிர்பார்ப்பா இருக்கு.
கண்டிப்பா.
அதனால யூஜி டிகிரின்றது இருக்கதான் போகுது, அது யாரும் மாத்த போறதும் கிடையாது.
மாத்த மாத்த முடியாது.
நம்ம வீடியோ போட்டதுனாலயே வந்து காலேஜ்ல இருக்கிறவங்க எடுக்க போறதும் கிடையாது.
இல்ல, இல்ல. நான் நம்ம நம்மளோட பர்ப்பஸ் அதுக்காக இல்லையே.
வேணும்னா
நம்ம நம்ம அதுக்காக பண்ணல. அட்லீஸ்ட் ஓகே எடுத்தாச்சு. அதுல இருந்து நம்ம எப்படி தான் நம்ம இது பண்ண முடியும். அந்த மாரி தான். நம்ப டைம் மெஷின் இருந்தா நம்ம திருப்பி போலாம்.
அதனால அட்லீஸ்ட் இனிமேல் டுவெல்த்
நம்மகிட்ட டைம் மெஷின் கிடையாது. சோ நம்ம எடுத்தாச்சு. எடுத்ததுக்கான தீர்வு தான் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
அது இப்போ முக்கியமா நம்ம யாருக்கு நம்ம பேசணும்னா டுவெல்த் முடிச்சுட்டு இந்த ஃபொரன்சிக் சயின்ஸ் Criminology மேல அந்த ஃபேசினேட்டிங்கா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம பேசிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு யூஜி Criminology நீங்க சூஸ் பண்ணாதீங்க.
ஆமா.
யூஜி லெவல்ல ஒரு ஃபண்டமெண்டல் கோர்ஸ் படிங்க. பிஜி லெவல்ல அதுக்கு பிஜி முடிச்சுட்டு உங்களுக்கு Criminology மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அதெல்லாம் பண்ணுவேன்னா தாராளமா பிஜி Criminology படிங்க.
அதான் நம்ம இல்ல Criminology அண்டர் கிராஜுவேட்ல வெறும் Criminology இருக்கிறது கூட பரவாயில்ல.
தாராளமா நீங்க அடுத்தடுத்த ஸ்டேஜ் மாறலாம்.
Criminology அண்ட் ஃபாரன்சிக் சயன்ஸ் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் டேஞ்சரஸான
அது அது இன்னமும் நாமன்கிளேச்சர் பிரச்சனை நிறைய பேருக்கு புரியுமா புரியலன்றதே தெரியல. அது நம்ம அந்த இஷ்யூ நம்மளுக்கு தெரியும்.
தெரியல.
ஈக்குவலன்ஸ்ன்ற ஒரு பிரச்சனை வரும். நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் போறப்போ அந்த ஈக்குவலன்ஸ் வாங்கணும். பிஜி Criminology யூஜி Criminology தான் ஈக்குவலன்ஸ் இருக்கு. நீ Criminology அண்ட் ஃபொரன்சிக் சயின்ஸ்னா எலிஜிபிலிட்டியே கிடையாது. ஒரு கோர்ஸ் Criminology வந்து essential quali essential qualification criminology எதுக்கு இல்லை, இவங்க அப்படியே வந்துருச்சுன்னு வச்சுக்கோமே, வந்துட்டாலுமே அந்த forensic criminology and forensic science படிச்சவங்கன்னா கஷ்டம். இப்போ இன்னொன்று ஈக்குவலன்ஸ் வாங்குறப்ப என்னன்னா அவங்க ஒரு பர்சன்டேஜ் சிமிலாரிட்டி பர்சன்டேஜ் பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் என்னமோ சிமிலாரிட்டி கரெக்டாக தெரியல, பட் ஆனால் அந்த ஒரு சிமிலாரிட்டி லெவல் இருந்தால் தான் ஈக்குவலன்ஸே கொடுப்பாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஃபொரன்சிக் சயின்ஸ்னு வச்சுக்கோங்க, சப்ஜெக்ட்ஸோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அதை பிஜி யூஜி Criminology கூட நீங்க ஈக்குவலன்ஸ்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி Criminology அண்ட் போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முன்னாடி ஒரு ஈக்குவலன்ஸ்ல எனக்கு தெரிஞ்சு என்ன நடந்ததுன்னா, ஒரு யூனிவர்சிட்டி கரஸ்பாண்டன்ஸ்ல criminology and police administration offer பண்றாங்க. ஈக்குவலன்ஸுக்கு முயற்சி ஈக்குவலன்ட் இருக்குமான்னு சொல்லி அந்த கமிட்டி வந்து பாக்குறாங்க. அப்ப சிமிலாரிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடா நிறைய பேப்பர்ஸ் வச்சிருக்காங்க. அப்ப Criminology பேப்பர்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால Criminology ஈக்குவலன்ட்டா கொடுக்க. இதுதான் அந்த நாமன் கிளேச்சர்ல இருக்கிற பிரச்சனை. அது புதுசா வர காலேஜஸ்ல அதுக்கு எத்தனை பேருக்கு அது தெரியும்னு தெரியல. அதனால இஷ்டத்துக்கு அவங்க நாமன் கிளேச்சர் யூஸ் பண்றாங்க.
அதான் அது வந்து சில நம்ம எப்படி எக்ஸாக்ட் ஈஸியா சொல்லணும் புரிய வைக்கணும்னா, இப்போ முன்ன ஒரு பத்து பத்து இருபது வருஷம் முன்னாடி எப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல போய் நம்ம சீட் கட்சின்னு சேர்ந்துருவோம். பார்த்தா அந்த காலேஜ் ப்ராப்பரான பர்மிஷன் வாங்கியிருக்க மாட்டாங்க. கோர்ஸ் முடிக்கிறப்ப தான் தெரியும் நம்மளோட அந்த காலேஜ்ல படிச்ச அந்த சர்டிஃபிகேட் எங்கேயுமே டிகிரியே வேல்யூவே இல்லைன்றது அப்பதான் தெரியுன்ற மாதிரி இந்த கிரிமினாலஜி அண்ட் ஃபாரன்சிக் சயின்ஸ்ன்றது ரொம்ப டேஞ்சரஸான விஷயம்ன்றது நிறைய பேருக்கு தெரியல. பேரை வச்சுட்டு நம்ம வந்து காலேஜஸ் வந்து அதை ஸ்டூடெண்ட்ஸை எம்ப்ளாய் பண்ண பாக்குறாங்க, ஐ மீன் அட்மிட் பண்ண பாக்குறாங்க. அதுக்கு என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்பாங்கன்னு தெரியல.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இந்த ரெண்டு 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 கேட்டகரி தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்றோம்.
எக்ஸாம்பிள் சொல்றேன் நான்.
ஒண்ணு வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கணும், இந்த சப்ஜெக்ட் படிச்சுட்டு இதுல ஏதாவது நான் கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நம்ம சொல்றோம்.
படிக்கணும். கண்டிப்பா.
ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும், இந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏதாவது நான் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஜெனுவன் இன்ட்ரெஸ்டோட கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. ரெண்டாவது வந்து வேலைக்கு ஏதாவது, ஏன்னா அவங்க குடும்ப சூழல் அப்படி இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நிறைய பேர் இந்த கிரிமினாலஜின்ற இந்த ஃபேஷனேஷன்ல எனக்கு இந்த கோர்ஸ் எடுத்து அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு டெய்லி வேஜஸா இருக்கலாம், டெய்லி அவங்க போயிட்டு வந்தாதான் வேலை வேலைக்கு போனால் சம்பளம்ன்ற மாதிரி சூழல் இருக்கலாம்.
கண்டிப்பா.
அவங்க வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து இந்த பசங்களை படிக்க வச்சாங்கன்னா வேலைக்கு போறப்போ சிரமம் வரும்ல. அப்ப அதனால அந்த மாதிரியான நம்ம வேலைக்கு போய் தான் நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு நிறைய பசங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து கண்டிப்பா யூஜி லெவல்ல Criminology கண்டிப்பா எடுத்துடாதீங்க.
கண்டிப்பா.
அதை நான் ஸ்ட்ரெஸ்ஸோட தான் சொல்லுவேன்.
எடுத்துறாதீங்க.
நீங்க வந்து நீங்க நீங்க தான் உங்க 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 குடும்பத்துல நீங்க தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டு, நீங்க தான் வேலைக்கு போய் உங்க குடும்பத்தை ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும்னு அப்படி யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா கண்டிப்பா யூஜில Criminology எடுக்கவே எடுக்காதீங்க.
<laughs> கொண்டு வரணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா. எடுக்காதீங்க.
யூஜில ஒரு நல்ல சப்ஜெக்ட், ஒரு ஃபவுண்டேஷன் சப்ஜெக்ட் படிங்க. பிஜி லெவல்லையும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பட்சத்துல Criminology எடுத்து படிங்க. இந்த ரெண்டு பேருக்கு தான் நம்ம பேசுறோம். மற்றபடி எனக்கு இந்த கோர்ஸ் வந்து மதிப்பு இல்லை, இதை பத்தி இதுல வேலை இல்லை வேலை இல்லை எனக்கு தெரிஞ்சுதான் நான் படிக்கிறேன் அந்த மாதிரி இருக்கிறவங்களை பத்திலாம் நம்மளுக்கு கவலையே கிடையாது.
நமக்கு கவலை இல்ல.
அப்படி இருக்கிறவங்க என்ன வேணா படிச்சுக்கோங்க.
<laughs>
நீங்க யூஜி லெவல்ல Criminology இல்லை, நீங்க யூஜி லெவல்ல நீங்க என்ன வேணா படிங்க.
அதான்.
அதனால நம்ம அவங்க பத்தி நம்ம பேசல. இந்த ரெண்டு கேட்டகரிக்காக தான் நம்ம மெயினாவே நம்ம பேசுறோம்.
Criminology முடிச்சுட்டு ஸ்பேஸ் கூட போயிட்டு வாங்க, நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி தான் அது. <laughs> அதான்.
அவங்க கிட்ட காசு இருக்கு, அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க.
உண்மைதான் ஜி அது. ஏன்னா இப்போ அதான் நீங்க ஒரு டென்
நம்ம யூஜி வந்து நான் வந்து சும்மா ஒரு பேருக்கு பின்னாடி டிகிரி போட்டுக்கிறதுக்காக தான் நான் படிக்கிறேன் அப்படின்ற பசங்களுக்கெல்லாம் நம்ம இங்க பேசல.
ஆமா ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி அதான் நம்ம ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிற படிக்க வந்தவங்க எல்லாருமே இந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ் வந்து எப்படின்னா அது இதே மாதிரி தான் நீங்க சொன்ன மாதிரி லோன் வாங்கிட்டு அங்க இன்னும் ஃபீஸ் அதிகம், இங்க ஃபீஸ் கம்பேரிட்டிவ்லி கம்மி.
ம்
பட் அதே மாதிரி தான் அதே மைண்ட் செட் தான் இப்போ எனக்கு இன்னும் அதை கம்பேர் பண்ண பண்ண தோணுது. அப்புறம் வந்துட்டு இங்க இன்ஜினியரிங் படிச்சவங்க எல்லாம் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியாது. அது அது அந்த மாதிரி விஷயங்களே அப்படி சொல்றப்ப இப்ப நம்ம நம்ம சப்ஜெக்ட் நிஜமாவே வேலை இல்லை <laughs> அப்படின்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை இல்லைன்னு சொல்றதெல்லாம் ஒரு ஹம்பக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமா ஆமா கண்டிப்பா ஜி, எனக்கும் அதுல உடன்பாடு கிடையாது.
இன்ஜினியரிங் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி தான் த்ரைவிங்கா இருக்கு இப்போ எல்லா இடத்துலயுமே.
கண்டிப்பா.
இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்ஜினியர் வேலைக்கான ஸ்கில்ல டெவலப் பண்ணாதான் வேலை இல்லாததுக்கான காரணம்.
அது அந்த மாதிரி சொன்னவங்க எல்லாருமே இப்ப அதுக்கு அதுக்கு மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா ஒண்ணு சினிமா, இன்னொன்னு மீடியா. அதான். ஆனா அது சொன்னவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எல்லாருமே அரியர் வச்சிருப்பாங்க, அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிருக்க மாட்டாங்க. கம்ப்ளீட் பண்ணாதனால உங்களுக்கு வேலை கிடைக்கல. அதனால என்ன சொல்ற, அதான் இப்ப அதனால இன்ஜினியரிங் படிச்சவன் எல்லாரும் இப்ப சினிமா ஃபீல்ட்ல வர மாதிரி அது ஒரு டைம் டைம் வந்துச்சு.
ம்.
ஓகே, இன்ஜினியரிங் படிச்சானா உனக்கு சினிமா சான்ஸ் இருக்கு, நீ போய் டைரக்ட் பண்ணலாம், யூடியூப்ல வீடியோ பண்ணலாம், ஒரு காமெடி பண்ணலாம், ஏதோ ஒண்ணு பண்ணா அப்புறம் அது என்னாச்சுன்னா அதை அதை இன்ஸ்பயர் பண்ணியே ஓகே இன்ஜினியரிங் சேர்ந்துட்டோம், நம்மளுக்கு வேலை கிடைக்கல, டிகிரி கம்ப்ளீட் பண்ணல, நம்ம போய் சினிமால ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான். பட் ஏன் சொல்றதுன்னா அதான் ஃபீஸ் நீங்க சொல்ற மாதிரி அவங்க அப்பா அம்மா வந்து நிறைய கனவு கூட சொத்தை வித்துலாம் கூட சில பேர் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணி ஆஹ் படிக்க வைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா.
நம்ம ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அவுட் ஆஃப் சென்னையில போனா இதான் இதான் நிலைமை.
ம், ம். உண்மைதான்.
சரி Criminology படிச்சிட மாட்டாங்கன்னா ஏதாவது
ஏன்னா இப்போ இல்ல இன்னொன்னு முக்கியம், நீங்க நீங்க அவுட் ஆஃப் சென்னைன்னு சொன்னா நம்ம பேசி ஆகணும். இப்போ நிறைய டவுன் சவுத்லயே நிறைய காலேஜஸ்ல இப்போ Criminology கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
அவங்க அங்க இருந்து வர்ற பசங்க நிறைய பேர் கிராமத்துல இருந்து வர்ற பசங்களா இருப்பாங்க. நிறைய முக்காவாசி பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸா இருப்பாங்க.
ஆமா.
இப்போ அந்த மாதிரி பசங்கன்னா தயவு செஞ்சு கிரிமினாலஜினா எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ அதனாலதான் நம்ம சொல்றோம் யூஜி லெவல்ல Criminology வேண்டாம்.
அதான் இந்த வீடியோ போய் அங்க அவங்களுக்குலாம் ரீச் ஆகுமா நம்மளுக்கு தெரியல. ஈவன் நம்மளோட நம்மளோட சேம் நம்மளோட சப்ஜெக்ட் ஏரியால இருக்கிறவங்க கிட்ட நம்மள நம்ம வீடியோ ஷேர் பண்ணாலே அவங்க வந்து அது சம் சம்திங் நெகட்டிவா அவங்க வந்து ஏன் இதை பத்திலாம் ஏன் பேசுவாங்க அப்படின்னு. ஏன்னா அதான் இப்ப திருப்பி அவங்கள அவங்களோட அவங்களுக்கு அடுத்த வேலை வாய்ப்பு இல்லாதனால அவங்க திருப்பி இதை டீச் பண்றது நம்ம சப்ஜெக்ட் டீச் பண்ணவே வராங்க. வரப்ப இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் இப்ப இந்த காலேஜ்ல யாருமே சேர வரலன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா அந்த கோர்ஸ் அங்கிருந்து எடுத்துருவாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு இல்லைன்றதுனால இவங்க வந்து நம்மள தப்பானவங்களா பாக்குறாங்க. பட் இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களே அதே அண்டர் கிராஜுவேட் லெவல்ல இருந்திருந்தா இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் அது அதோட வேல்யூ என்னன்றது அதுக்கு முன்னாடி. பட் பரவாயில்ல, அதான் நம்மளோட
நம்ம திருப்பி திருப்பி அதான் சொல்லணும். ஒரு சப்ஜெக்ட்ன்றது ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு மட்டும் அந்த சப்ஜெக்டோ டிசிப்ளினோ கிடையாது.
கிடையாது.
எஜுகேஷனோட பர்பஸே நம்ம மாத்துறோம். அதனால அந்த ஒரு ஆதங்கம் நம்மளுக்கு இருக்கிறதுனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் யூஜி லெவல்ல Criminology வேண்டாம்.
பர்பஸ் சொல்றேன்.
இது இஷ்டத்துக்கு நீங்க காலேஜ்ல கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிளே சொல்றேன். சென்னையில ஒரு ப்ராமினன்ட் காலேஜ் பேர் நான் சொல்ல விரும்பல, அதுவும் வந்து ரீசெண்டா ஆரம்பிச்ச Criminology கோர்ஸ் ஆரம்பிச்சதுதான். ஃபுல் டைம் ஃபேக்கல்ட்டியே கிடையாது, அதான் ரியாலிட்டி.
ஓகே.
அந்த பையனோட ஃபேக் அந்த பையன் அவங்க அந்த ஃபாதர் அவங்க தர்மபுரிக்காரங்க, மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்தாங்க. நான் அப்போ பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறப்ப மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வராங்க. எதுக்கு வர்றாங்க? கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு வர்றாங்க.
ஓஹோ.
ரெஜிஸ்ட்ரார்ட்ட அந்த காலேஜ்ல இருக்கிற அந்த Criminology டிபார்ட்மெண்ட்டை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு வராங்க. ஃபேக்கல்ட்டி இல்ல, டீச் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபேக்கல்டி
அப்புறம் அவங்க நம்ம நம்ம பேசி உங்களுக்கு தேவையான இன்புட்ஸ் நம்ம கொடுக்குறோம், நம்ம சிலபஸ் இந்த ஸ்டடி மெட்டீரியல்லாம் நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு கொடுத்து நம்ம பேசி இது பண்ணி அனுப்பிச்சு விட்றோம். இதுதான் ரியாலிட்டி. எப்போ நான் ஒரு நான் பிஹெச்டி பண்றப்போ அஃபிலியேட்டட் காலேஜஸ்ல எப்படி கிரிமினாலஜி கோர்ஸ் இருந்தது அப்படின்றதுக்கு ரியாலிட்டி ஒரு எக்ஸாம்பிள் தான்.
இதான் ரியாலிட்டி.
ஒரு சென்னையில இருக்கிற ஒரு காலேஜ்ல இதுதான் நிலைமை அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா
இப்போ இப்போ இந்த மாதிரி இதை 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 எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னே நிறைய பேருக்கு தெரியாது தெரியாது சங்கர்ஜி. இப்போ அட்லீஸ்ட் அந்த ஃபாதருக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஓகே ஒரு ஸ்டெப் எடுத்து வராங்கல்ல, நிறைய பேருக்கு இது வந்து இதை கம்ப்ளைண்ட் பண்ணலாமானா கூட தெரியாது. அதுதான் அதுதான் பிரச்சனையா உங்களுக்கு.
உண்மை. அதனாலதான் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த இந்த வீடியோல முன்னாடி நம்ம பேசின வீடியோல நினைக்கிறேன். ஃபேக்கல்டிஸோட குவாலிஃபிகேஷன் பாருங்க,
குவாலிஃபிகேஷன் அதான் அதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ நான் லாஸ்டா சொன்னேன்ல, உங்களுக்கு ஒரு
மினிமம் மினிமம் நெட் குவாலிஃபையா இருக்கணும். அதுதான் வந்து யூஜிசியோட நாம்.
டீடைல்ஸே இல்லையே, பேர் மட்டும் தான் இருக்கு, டீடைல்ஸே இல்ல, டீடைல்ஸே இல்லைன்றப்போ
நிறைய நேரங்கள்ல காலேஜஸ்ல டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ணவே மாட்டாங்க.
ஆமா
யாரு ஃபேக்கல்டி பேர் என்ன இருக்காது. கிரிமினாலஜின்னு இருந்துச்சுன்னா கிரிமினாலஜிக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் பேஜ் கூட இருக்காது. அப்படியே பேர் போட்டிருந்தாலும் அவங்க குவாலிஃபிகேஷன் என்னன்னு இருக்காது. அப்படியே குவாலிஃபிகேஷன் போட்டிருந்தாலும் அவங்களோட ப்ரொஃபைல் என்னன்னு போட்டிருக்க மாட்டாங்க. சில நல்ல ஸ்டாண்டர்ட் காலேஜஸ்ல ப்ரொஃபைலோட போடுறாங்க, பேரு என்ன படிச்சிருக்காங்க, ஒரு ஒரு ப்ரொஃபைல்.
ஆமா ப்ரொஃபைல் போடுறாங்க, அவங்களோட பயோடேட்டாக்கு ஒரு லிங்க் இருக்கு, பட் அந்த லிங்க் சூஸ் பண்ணா அந்த எந்த இன்ஃபர்மேஷனுமே இல்லை, அப்படியும் இருக்கு, அதுவும் இருக்கு.
அதான் சொல்லுவோம், நம்ம நிறைய நேரங்கள்ல சொல்றதுதான் தயா, எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க இன்ஃபர்மேஷனை வந்து டிஸ்க்ளோஸ் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க ஜெனூனா இருக்கீங்க, உண்மையா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஆமா
நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து இன்ஃபர்மேஷனை சப்ரஸ் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க திருட்டுத்தனம் பண்றீங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பா
அவ்வளவுதான்.
கண்டிப்பா. அந்த ஸ்டூடெண்ட்.